தங்கமயில் எப்படிலாம் தப்பிக்கிறாங்க அப்படின்னு நம்ம காமிக்கும் பொழுது நமக்கு சிரிப்பாக இருக்குது. உண்மையிலே வந்து சரவணா வந்து படித்து கிடிச்சு வேலைக்கெல்லாம் போகிற அளவுக்கு மூளை அறிவோடு இருக்காரா இல்லையா அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்தாராமா. வீட்டுக்கு வந்து இப்போ தங்கமயிலை பற்றி சொல்ல போகிறேன். தங்கமயில் இப்போ வந்து படிப்பு விஷயத்தில் ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்க, வேலை விஷயத்தை ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்க, அவரை பொறுத்த வரைக்கும் குழந்தை விஷயத்தை ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து வயசு விஷயத்தையும் ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு தன்னோட வாழ்க்கையே போகிற மாதிரி ஒரு விஷயம். வீட்டுக்கு வந்தால் வந்து டேய் ஒரு விஷயம் சும்மா இருடா, இந்த பழனிவேல்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுவும் எந்த விஷயத்தை பற்றி? காலையிலேயே வந்து எல்லாத்துக்குமே அவர் கடை வைக்க போறாருங்கிறது முக்கியமாக இதில் இன்வால்வ் ஆனவங்களுக்கு தெரியும், பாண்டியனுக்கு தெரியும், கோமதிக்கு தெரியும், அது பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவருக்கு சரவணனுக்கும் தெரியும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஷாக் ஆக வேண்டியதுமா, அதுவாமா முக்கியம், அதை விட முக்கியமாக என் வாழ்க்கையே போயிட்டு இருக்குமா, ஒரு ஃப்ராடை பிடிச்சி கட்டி வச்சிருக்கீங்கம்மா அப்படின்னு கேட்கணும்ல. ஆனால் கேட்கல, ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துருந்தாரு. ஏமாமா நீயும் உண்மையெல்லாம் மறைச்சிட்டு இருக்க அப்படின்னு போய் பழனிவேல்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காரு. பழனிவேல் பாவமாக முழிக்க, ஏன்டா எங்கள்கிட்ட சொல்லலை, எங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்க, நாளைக்கே கடை திறக்க போறியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னா அவங்களே தான் முடிவு பண்ணாங்க அப்படின்னா ஏய் ஊய் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. கோமதிக்கும் வந்து உண்மையிலேயே வந்து இவங்க மேலே வந்து பாசம் இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. என்கிட்ட ஏன் சொல்லலைங்கிறதா அவங்களுக்கு அவ்வளோ முக்கியமாக இருக்குது. அவர் சந்தோஷமாக ரெண்டு போட்டுமே விடுறது இல்லை. அவங்க அம்மா வந்து சொன்னதுக்கப்புறம் பாண்டியனுக்கு தோன்றது கூட வந்து கோமதிக்கு தோன்றது இல்லை. கோமதி பல நேரங்களில் நமக்கு எரிச்சல் வர மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக தான் இருப்பாங்க. அதே தான் இங்கேயும் வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ இப்போ இது நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் அப்பாவாடா நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைக்க, இதில் வேற வந்து ஒரு வார்த்தையை விட்டுறாங்க சுகன்யா, அடிமை மாதிரி தான் நடத்துறீங்க, அதுக்கு தனியாக கடையை வச்சுக்கிறோம் நாங்கள் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நேராக கிளம்பி அங்கே போயிட்டு இவர் மனசை வந்து ஐயோ நான் வந்து வேணாம், எனக்கு வேணாம் அந்த கடையெல்லாம் வேணாம், நான் அப்படியே விட்டுறேங்கிற மாதிரி பழனிவேல் பேச அவர் எல்லாம் திட்டி கிட்டி அம்மாவையும் பார்க்க வரக்கூடாது, அப்புறம் இந்த வீட்டை விட்டு வீட்டுக்குள்ளேயே விட மாட்டோம் நாங்கள் அப்படி இப்படிலாம் ஏதோ பேசி இப்போ அவரை கடைக்கு ஓகே சொல்ல வச்சுட்டாங்க. இதுக்கு நடுவில் வேற கோமதி கால் பண்ணி புலம்பி மீனாவுக்கு சொல்ல, மீனா உடனே வந்து இந்த விஷயத்த செந்தில்கிட்ட சொல்ல, செந்தில் உடனே வந்து பழனிவேலுக்கு கால் பண்ணி பேசுறதுன்னு எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனை கூத்துகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுனால இப்போ திருப்பி தங்கமயில் தப்பிச்சிட்டாங்கன்னு காமிக்கிறதும், தங்கமயில் போய் ஏதோ சரவண மேலே தான் தப்புங்கிற மாதிரி ஒவ்வொரு தடவையும் சொல்லும் பொழுது அப்படியே சரவண பேன் நிற்கிறதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு வந்து உண்மையிலேயே வந்து மூளையில் ஃபுல்லாகவே களிமண் தான் வச்சிருக்காங்கிற அளவுக்கு நம்ம கோவம் வர அளவுக்கு தான் ஒரு கதாபாத்திரமாக அவர் இருக்காரு. ஸோ ஓவராலாக இந்த பழனிவேல் விஷயத்தில் பாண்டியனும் கோமதியும் கோவப்படுறது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கமயில் விஷயத்தை சொல்லாமல் இருக்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.